வணக்கம். அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பாலு. நான் பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் விவசாயிகளுக்கு நான் பரிந்துரை செய்து கொண்டு உள்ளேன். அப்படிப்பட்ட இந்த இயற்கை உரத்தை பரிந்துரை செய்தது மூலியமாக விவசாயிகள் சரியாக வாங்கி பயன்படுத்திய விளைவாக நல்ல மகசூல், நல்ல ஈல்டு மரவள்ளி கொடுத்துருக்குது. அதை பார்த்து நான் கொடுத்த வீடியோவில் விவசாயிகள் பார்த்துட்டு நிறையா விவசாயிகள் ஆர்வம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்போது இன்னும் நிறையா விவசாயிகள் இது உண்மையாக இருக்குமா, இல்லை இது வேறுனே சொல்கிறாங்களா, இல்லை ரெண்டு குச்சை மட்டும் பெருசாக இருக்கிறத எடுத்து காட்டுறாங்களா அப்படின்னு சந்தேகங்கள் இருக்கின்றன. நூற்றுக்கணக்கான காட்டை நாம் எடுத்து வீடியோ கொடுக்க முடியும். அது எல்லா விவசாயிகளும் முன் வருவது இல்லை. அது காட்டவும் கூடாது. அது உங்களுக்கும் புரியும். ஏனென்றால் ஆயிரக்கணக்கான நபர்கள் பார்ப்பார்கள். அதனால அதை காட்டுவது கொஞ்சம் எல்லா விவசாயியும் முன் வருவது இல்லை. சரி, அப்போது மரவள்ளி கிழங்குல நீங்கள் வந்து நம்ம ஏரியா பக்கம் பார்த்தோம்னா 100ல் ஒரு 5 விவசாயி, அதிகபட்சம் 10 விவசாயி நான் 250 மூட்டை எடுத்தேன்னு சொல்கிறாங்க. மீதம் உள்ள விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க, 150 மூட்டை வந்ததுப்பா, 160 மூட்டை வந்ததுப்பா, 180 மூட்டைக்கு மேலே வந்ததில்லப்பா, இந்த ஏரியா போனால் அதிகபட்சம் 200 தாப்பா, இவ்வளவுதாப்பா கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படி சொல்லக்கூடிய விவசாயிகிட்ட என்ன சொல்கிறேன்னா, ரசாயனத்தை நீங்கள் அதிகம் பயன்படுத்தாதீங்க, கொஞ்சம் இயற்கைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு 150 வந்ததுனாக்க 175க்கு மேலே 200 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். 175 மூட்டை வந்தது அப்படின்னா 200 மூட்டைக்கு மேலே 225 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எனது 200 மூட்டை வருதப்பா அப்படின்னாக்க 225லேருந்து 250 எதிர்பார்க்கலாம். நான் நல்லா பண்ணுறேங்க, எங்கள் தோட்டத்தில் 250 மூட்டை கிடைக்குதுங்க அப்படின்னு சொல்லும் விவசாயிக்கு 250க்கு மேலே 300 வரைக்குமே எதிர்பார்க்க வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. அந்த ரிசல்ட் எடுப்பதற்கு நாங்கள் முழுமையாக உங்களோட சப்போர்ட்டாக இருப்பதற்கும் உங்களோட சேர்ந்து பயணிப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் இந்த வீடியோவை கேட்டு நீங்கள் அனைத்து விவசாயிகளும் பயன்பெற வேண்டும் என்று மிகவும் தாழ்மை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிக்கு சின்ன சேலம் பாலு. வணக்கம் விவசாய சொந்தங்களே, விவசாய உறவுகளே, வணக்கம்.